ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக பெருமான் துணை மகான் வரரிசி ரிஷி அருளிய துல்லிய ஆசினோல் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரம் தந்து கலியுக மக்களை வாழ வைக்க வந்த வல்லலே அறம் நிறைந்த ஞான வழி காட்டி அருளுகின்ற ஞான வல்லலே வல்லலே உன் பெருமை கூறி வரமென குரோதி தகர் திங்கள் வல்லமை மிக்க சூழ திகதி குஷன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் மூணாம் நாள் பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வழங்குவேன் துல்லிய ஆசி ஆசிதனை வரரிஷியானும் அருளுவேன் உலக நலம் பெற வாசி வென்ற ஞானிகள் படை வரம் மீந்து அரங்கனுடன் இருக்க இருக்கவே சூட்சமம் அறிந்து இவ்வுலக மக்கள் எல்லாம் சேர்ந்து கருத்தாக அரங்கனை தேடி கட்டாயம் வணங்கி தீட்சை ஆசி பெற ஆசி பெற வினைகள் விலகும் ஆபத்து கண்டமும் அகழும் வாசிவென்ற ஞானிகள் பேரில் வலுவான பூஜை செய்து தொடர்ந்து தொடர்ந்து பிரணவ குடிலுக்கு தொண்டர்களாக வந்திணைந்து இடர் வெல்லும் சூட்சமும் பலவும் இலகுவாய் அரங்கனால் தேறி தேரியே சாமானியர்களும் கூட தெய்வ பலமிக்க தொண்டர்களாகி வருங்கால சுமை நீக்கியே வசதி வளம் உலகுக்கு தருக தருகவே அரங்கன் பாதை தரும தயவு பாதை தன்னால் முருகா என முழங்கி வர முழுமை ஞானம் தா என வேண்டி வேண்டி வர உலகம் எங்கும் வேளவன் சக்தி வெளிப்பட்டு தொண்டு வழி தொண்டர்களாகி தேசிகனால் தேர்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டு கலியுகத்தினில் சேவை வழி அனைத்து பேரும் மெய்ஞானம் கண்டு தேறி மேலவர்கள் மெச்ச வாழ்வில் வாழ்வினில் சகல வளமும் வரமாக பெற்று சிறந்து வெல்வார் உலகையே வெல்வார் உரைத்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம் ஓம் அரங்கமாக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி